வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இத்தாலி ரோம் நகரில் உள்ள வாட்டிகன் சிட்டி பனிமய மாதா பேராலயத்திற்கு பசிலிக்கா அந்தஸ்து கொடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு பனிமய மாதா உருவம் பொறித்த கொடியை பங்கு தந்தைகள் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் கொடியேற்றப்பட்டது. மேலும் புறாக்கள் மற்றும் பலூன்கள் பறக்கவிட்டு கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அமைச்சர் கீதா ஜீவன், கலெக்டர் இளம் பகவத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருப்பலி மற்றும் சப்பரபவனி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடைபெறும். அதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேனி குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் கோயிலில் ஆடி இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பக்தர்கள் சுரபி நதியில் புனித நீராடி எள் தீபம் ஏற்றி காக்கை மண் சிலை சமர்ப்பித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆகஸ்ட் எட்டாம் தேதி நீலாதேவி சமேத சனீஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி சோனை கருப்பசாமிக்கு மது மற்றும் கறிப்படையல் போட்டு ஆடி சனிவார விழா நிறைவடையும். திரளான கேரள தமிழக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.